என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான், நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு சிந்தனைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து போனாலும் இன்று நாம் ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். மனிதர்கள் நாளும் வாழ்வுக்காக ஏங்குகிறார்கள். ஆனால் அந்த வாழ்வை உன்னதமாக்கும் ஒழுக்கத்தை முறையாக கடைபிடிக்க தயங்குகிறார்கள். இந்த உலகத்திலே உருவெடுத்த மனிதன் காலக்கிரமத்திலே அருகிப்போதல் இயற்கையின் நியதி என்றாலும் வாழ்வை முறையாக்கினால் அவன் புனிதனாகலாம் என்பதை ஆன்றோர்கள் வாழ்ந்து நிரூபித்துள்ளார்கள். எப்படியும் வாழலாம் என்ற நிலை மாறி இப்படித்தான் வாழ வேண்டும் என்பது வாழ்க்கை தத்துவம். அதனால் வாழ்வை வளமாக்க பல்வேறுபட்ட மதிப்பீடுகளும் ஒழுக்க கோவைகளும் பண்பாடுகளும் பழக்க வழக்கங்களும் சமுதாய அடிப்படை சட்டங்களும் எமக்கு தரப்பட்டுள்ளன. இவை எமக்கு சுமைகள் அல்ல, மாறாக நாம் வாழ்வை சுகமாக அனுபவிக்க தரப்பட்டுள்ள நியமங்களே. ஆனால் அழிவு கலாச்சாரத்தோடு தன்னை இணைத்து கொண்ட மனிதன் சமுதாய விழுமியங்களை பேணி மெருகூட்டும் அடிப்படை சட்டங்களை தன் கையில் எடுத்துக்கொண்டும் அல்லது தனது வசதிக்கு ஏற்ப அவற்றை திரிவுபடுத்தியும் அப்பாவி மக்களை சட்டத்தின் பெயரால் துன்புறுத்துவது இன்று மட்டுமல்ல, இயேசுவின் காலத்திலும் மேலோங்கி இருந்தது. அன்று யூத சமுதாயத்திலே பரிசேயர்கள் மற்றும் மதத் தலைவர்கள் மனிதநேயத்தை மறந்து மனிதர்களின் வாழ்வை குட்டிச்சுவராக்கி வறியவர்களின் வியர்வையில் தாங்கள் உண்டு மகிழ்ந்து கடவுளின் கட்டளைகளை அனுசரிக்கும் மக்கள் தாங்களே என வெளிவேடமாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு சட்டத்தின் உண்மைத்தன்மையை புரிய வைத்து சட்டங்கள் மனிதனுடைய நல்வாழ்வுக்காகவே என்பதனை எண்பித்து காட்டினார் ஆண்டவர் இயேசு. மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமென எழுத்தளவில் மட்டுமே பல சட்டங்கள் காணப்படுகின்றன. சட்டங்களை எம் வாழ்வில் கடைபிடிப்பதும் அவற்றை மதித்து வாழ்வதும் ஒவ்வொருவருடைய கடமையாகும். சட்டங்களை அழிப்பதற்காக அல்ல, நிறைவேற்றவே வந்தேன் என்று கூறும் இயேசு சட்டத்தின் மூலமாக மனிதநேயத்தை முன்னிலைப்படுத்தினார். அதேபோல் நாமும் விழுமியங்களை வாழ்ந்து மனிதநேயத்தை உலகில் வளர்க்க இயேசுவின் மனநிலை கொண்டு பயணிப்போம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில் அரவணைத்தாய், மோகத்தில் வாழ்ந்த என்னை மோட்சத்திற்கே அழைத்தாய். நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா? நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா? என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்?